சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் பகுதியில் கட்டுமான பணி மேற்கொள்ள அரசிடம் திட்டமில்லை என்று அமைச்சர் எ.வ. வேலு தெரிவித்துள்ளார். தற்போது கிடைத்த அண்மை செய்தி, சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் பகுதியில் சிலை கட்டுமான பணி மேற்கொள்ள அரசிடம் திட்டமில்லை என்று அமைச்சர் எ.வ. வேலு தெரிவித்துள்ளார். நெடுஞ்சாலைத்துறை இடம் தவிர வேறு இடம் கேட்டு அரசு தரப்பில் நிர்பந்திப்பதாக வெளியான தகவல்களில் உண்மை இல்லை என்றும் அமைச்சர் எ.வ. வேலு விளக்கமளித்துள்ளார். மாடர்ன் தியேட்டர்ஸ் நுழைவாயில் வளைவை கேட்டு கலெக்டர் முரட்டுவதாக உரிமையாளர்கள் கூறிய நிலையில் அமைச்சர் எ.வ. வேலு விளக்கமளித்திருக்கிறார். அந்த விளக்கத்தில் சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் பகுதியில் சிலை கட்டுமான பணி மேற்கொள்ள அரசிடம் எந்த ஒரு திட்டமும் இல்லை என்று அமைச்சர் எ.வ. வேலு விளக்கமளித்துள்ளார். மேலும் நெடுஞ்சாலைத்துறையின் இடம் தவிர வேறு இடம் கேட்டு அரசு தரப்பில் நிர்பந்திப்பதாக வெளியான தகவலில் உண்மை இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மாடர்ன் தியேட்டர்ஸ் நுழைவாயில் வளைவை கேட்டு கலெக்டர் மிரட்டுவதாக உரிமையாளர்கள் கூறிய நிலையில் அமைச்சர் எ.வ. வேலு விளக்கமளித்துள்ளார். சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் பகுதியில் சிலை கட்டுமான பணி மேற்கொள்ள அரசிடம் திட்டமில்லை என்று அமைச்சர் எ.வ. வேலு தெரிவித்துள்ளார். நெடுஞ்சாலைத்துறையின் இடம் தவிர வேறு இடம் கேட்டு அரசு தரப்பில் நிர்பந்திப்பதாக வெளியான தகவலில் உண்மை இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மாடர்ன் தியேட்டர்ஸ் நுழைவாயில் வளைவை கேட்டு ஆட்சியர் முரட்டுவதாக உரிமையாளர்கள் கூறிய நிலையில் அமைச்சர் எ.வ. வேலு விளக்கமளித்துள்ளார். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் காத்திருக்கிறார். ஷெர்லி, இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
மாடர்ன் தியேட்டர்ஸ் நுழைவு வாயில் வளைவு தற்போது நெடுஞ்சாலைத்துறையின் நிலத்திலேயே முழுமையாக அமைந்திருப்பது கண்டறியப்பட்டுள்ள நிலையில் பழமையான இந்த முகப்பை பாதுகாப்பது பராமரிப்பது மட்டுமே அரசின் நோக்கம் என்று நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் வளைவை அந்த பகுதியில் அரசுக்கு சொந்தமானது என்றும் அங்கு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் சிலை நிறுவ இருப்பதாக சில செய்திகள் பரவின. குறிப்பாக அந்த இடத்தின் உரிமையாளரும் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்.
இந்த நிலையில் தற்போது வெளிவந்திருக்கக்கூடிய செய்தி என்பது அமைச்சர் ஏவா வேலு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதில் இந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் நுழைவு வாயில் இருக்கக்கூடிய பகுதி என்பது நெடுஞ்சாலைத்துறையின் நிலத்திலேயே முழுமையாக அமைந்திருப்பது கண்டறியப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் பழமையான இந்த முகப்பை பாதுகாப்பதை பராமரிப்பது மட்டுமே அரசின் நோக்கம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இது தொடர்பாக சர்ச்சையான கருத்துக்கள் கடந்த 2 தினங்களாக வெளியாகி வந்திருந்தது. சேலத்தில் முன்பு செயல்பட்டு வந்த இந்த மாடர்ன் தியேட்டர்ஸின் நுழைவாயில் சிலை அமைப்பதற்காக அந்த இடத்தை கேட்டு அரசின் சார்பில் நிர்பந்திப்பதாக வரும் செய்திகள் வந்ததை அடுத்துதான் இந்த அறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நிறுவனம், அதாவது இந்த நிறுவனம் செயல்பட்டு வந்த 8.9 ஏக்கர் நிலமானது தற்போது மனைகளாகவும் வணிக பகுதிகளாகவும் மாற்றப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும், இந்த பகுதியின் நுழைவு வாயில் சேலம் ஏற்காடு நெடுஞ்சாலையில் கண்ணங்குறிச்சி கிராமத்தில் சர்வே எண் 8 உள்ளதாகவும் அமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த சாலையை விரிவாக்கம் செய்ய உத்தேசிக்கப்பட்டுள்ளதால் நெடுஞ்சாலைத்துறை நிலங்களின் எல்லைகளை நிர்ணயம் செய்வதற்காக வருவாய்த்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அலுவலர்கள் டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி, அதாவது டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி அளவீடு நடத்தியிருப்பதாகவும், அந்த அளவீட்டின் போது மாடர்ன் தியேட்டர்ஸ் நுழைவாயில் முழுமையாக நெடுஞ்சாலைத்துறை நிலத்தில் இருப்பது கண்டறியப்பட்டிருப்பதாகவும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அரசின் நிலவரை படத்தில் உள்ளவாறு எல்லைகளை வரையறுப்பதற்காக நெடுஞ்சாலையினுடைய எல்லையில் எந்த சொத்துக்களும் பாதிப்பு ஏற்படாதவாறு எல்லையில் கற்கள் நடப்பட்டிருப்பதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே மாடர்ன் தியேட்டர்ஸின் நுழைவு வளைவு தற்போது நெடுஞ்சாலைத்துறையின் நிலத்திலேயே முழுமையாக அமைந்திருப்பது கண்டறியப்பட்டுள்ள நிலையில் பழமையான இந்த முகத்தை பாதுகாப்பது பராமரிப்பது மட்டுமே அரசின் நோக்கம் என்ற அடிப்படையில் இந்த பகுதியில் வேறு கட்டுமான பணிகளை மேற்கொள்வதற்கோ சிலைகளை நிறுவுவதற்கோ அரசிடம் எந்த ஒரு திட்டமும் இல்லை என்று இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நெடுஞ்சாலைத்துறை இடம் தவிர வேறு இடத்தை கேட்டு அரசு தரப்பில் நிர்பந்திப்பதாக வெளிவரக்கூடிய தகவல்கள் அனைத்தும் தவறானவை என்றும் இதன் மூலம் தெளிவுபடுத்துவதாக கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த இடத்தில் கருணாநிதியின் சிலை, அதாவது முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் சிலை வைக்கப் போவதாக வெளிவந்த செய்தி என்பது தவறானது என்றும் உண்மையிலேயே அது நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடம் என்று தெளிவுபடுத்துமாறு இந்த அறிக்கை என்பது நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு தரப்பிலிருந்து தற்போது வெளியாகி இருக்கிறது.
மாடர்ன் தியேட்டர்ஸ் நுழைவு வாயில் விவகாரம் தொடர்பாக மாநில நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் ஏவா வேலு அளித்துள்ள விளக்கத்தினை விரிவாக பதிவு செய்தமைக்கு நன்றி செர்லின்.